Radhe Krishna. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நாம எப்போதுமே கிருஷ்ண பகவானை சிந்தித்து கிருஷ்ண பகவானுடைய பிரேமையிலே மூழ்கி இருக்கணும்னு நினைப்போம். பகவான்லே ஐக்கியமாகணும் அப்படின்னா தொடர்ந்து பகவானை நினைத்து பகவானுக்கான சேவையிலே நம்ம ஈடுபடணும். நாம உண்மையாகவே மனப்பூர்வமா பகவான்ல ஐக்கியமாகும் போது பகவானுடைய லீலைகளிலும் பங்கேற்க முடியும். பன்காஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன விஷயம், உங்களுக்கும் வாழ்க்கையில இது மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறதை இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துக்கிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குஜராத் மாநிலம் துவாரகையில தான் கண்ணனுடைய அரசாட்சி நடந்த இடம். இந்த குஜராத் மாநிலத்துல போகாப்பூர் அப்படிங்கிற ஒரு நகரமும் இருக்கின்றது. அந்த நகரத்தை மன்னன் குமான் சிங் அப்படிங்கிறவர் நீதி நெறி தவறாம ஆட்சி செய்து வந்திருக்காரு. இந்த மன்னனுடைய நெருங்கிய நண்பர் தான் பன்காஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பக்தர். இவருக்கு எந்த பொருள் மீதும் ஆசை கிடையாது. பகவான் மீது அதீத பக்தி கொண்டவர். அரசர் தன்னோட நண்பனா இருந்த அப்புறமுமே எந்த சலுகையும் அரசர்கிட்ட இருந்து வாங்கிக்க மாட்டாரு இந்த பன்காஜி. ரெண்டு பேருமே சேர்ந்து ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசின்னு எல்லா விழாக்களையும் கோலாகலமா கொண்டாடுவாங்க. இந்த திருவிழா காலங்கள்ல உபன்யாசங்களை செய்வாங்க, நல்ல புராண நாடகங்களையும் அரங்கேற்றுவாங்க. குமான் சிங் அரசர் மற்றும் இந்த பன்காஜி பக்தரோட பக்தியால போகாப்பூர் நகரமே பக்தியால செழித்திருந்தது. மக்களும் பாபதோஷங்களுக்கு பயந்து நேர்மையாகவே நடந்துகிட்டாங்க. அதனால அங்க திருட்டு பயம் கூட இல்ல, வழக்கு விசாரணை கூட அங்க நடைபெறாது. ஏனென்றால் அங்கு பகவானுக்குத்தான் முன்னுரிமை. இனி இப்படி இருக்க ஒரு நாள் தீபாவளியும் வருகின்றது. அரசரோட உத்தரவுப்படி கோவில்ல லட்ச தீப காட்சியும் ஏற்பாடானது. அதாவது ஒரு லட்சம் தீபங்களை கோவில்ல ஏற்றுவாங்க. கோவில்ல மட்டும் இல்லைங்க, பூமியில நட்சத்திர கூட்டம் வந்திருக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா வீடுகள்லையும் பஜனை மடங்கள்லையும் சத்திரங்கள்லையும் தீபங்களை ஏற்றி அந்த நகரத்தையே தீப ஒளியால பிரகாசிக்க செஞ்சிருக்காங்க. போகாப்பூர்ல இருக்கக்கூடிய கோயில்ல பன்காஜி உருக்கமா பகவானுக்கான பஜனைய பாடிக்கிட்டு இருக்காரு. அரசரும் கைத்தட்டி பவ்யமா பகவானுடைய பாடல்களை பாடிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஆழ்ந்த பஜனையில இருக்கும்போது திடீர்னு பன்காஜி துள்ளி எழும்புறாரு. ஐயையோ ஐயையோ என்ன சொல்லிக்கிட்டே வேஷ்டிய கசக்கி விடுறாரு. அமைதியா பஜனை பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல அமைதியும் கலைந்தது. என்ன என்னன்னு அங்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க. அரசருக்கு எரிச்சல் தான். பஜனை நடக்கிற இடத்துல பன்காஜி என்ன பண்றாருன்னு அவர் அழைச்சு கேக்குறாரு. அப்போ பன்காஜி என்ன தெரியுமா சொல்றாரு? துவாரகையில இப்போதான் கண்ணனுக்கு தீபாராதனை நடந்தது. அப்படி கண்ணனுக்கு தீபாராதனை நடக்கும்போது கற்பூர கட்டி சிதறி கண்ணனுடைய பீதாம்பரத்துல பட்டு கண்ணனுடைய பீதாம்பரத்தில் நெருப்பு பற்றி கொண்டது. அதைத்தான் நான் கசக்கி விட்டேன். நான் கசக்கி விட்டதால இப்போது அந்த நெருப்பு அணைந்து விட்டதுன்னு பன்காஜி சொல்றாரு. பீதாம்பரம்னா என்னது? கண்ணன் நடிந்திருக்கக்கூடிய மஞ்சள் பட்டாடை தான் பீதாம்பரம். அந்த பீதாம்பரத்துலதான் நெருப்பு பற்றி எரிஞ்சிருக்கு. பன்காஜி அவரோட வேஷ்டியை கசக்கி விடும்போது கண்ணனுடைய பீதாம்பரத்தில் ஏற்பட்ட நெருப்பும் அணைந்திருக்கின்றதாம். இது அரசரால ஏத்துக்க முடியல. பன்காஜி நாடகம் ஆடுறாரு, மக்களை ஈர்க்கதான் தன்னை மிகப்படுத்தி சொல்றாருன்னு கோவப்படுறாரு. துவாரகை எங்க இருக்கு, போகாப்பூர் எங்க இருக்கு? இவர் மானசீகமா துவாரகால இருந்தாரா? கண்ணன் கிட்ட இப்படியெல்லாம் செஞ்சாரா? என்ன ஒரு பாஷாங்க, என்ன ஒரு வேஷம் போடுறாருன்னு அரசருக்கு கோபமே வந்துருச்சு. நானும் தான் இவ்வளவு வருஷமா பகவான்ல ஐக்கியமாகி பகவான் கிட்ட பக்தி பண்றேன், எனக்கு பகவானுடைய பீதாம்பரம் பற்றி எரிந்ததா தெரியவில்லையேன்னு அரசனும் குறுகுறுக்க ஆரம்பிக்கிறாரு. இனி கொஞ்சம் பொறுமையை வரவழைச்சுக்கிட்டு பன்காஜி கிட்ட அரசர் கேக்குறாரு, இப்போது பகவான் என்ன நிற வஸ்திரம் அணிந்திருக்காரு அப்படின்னு. பன்காஜி கொஞ்சம் கூட தயங்காம பச்சை நிற ஆடைன்னு சொல்லியிருக்காராம். அதுக்கு அப்புறமா எந்த கேள்வியும் அரசரும் கேட்கல. அன்றைய தீபாவளி பஜனையும் முடிவடைகின்றது. அரண்மனை வந்த அரசர் பன்காஜியின் குட்டை உடைக்கணும்னு யோசிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது துவாரகைக்கு அருகில் இருக்கக்கூடிய தன்னோட உறவினருக்கு ஒரு கடிதத்தை எழுதுறாரு. அதுல முக்கியமான இந்த கேள்வியை கேட்கிறாரு. தீபாவளி எப்படி நடந்தது, துவாரகை கோயில்ல ஏதேனும் விசேஷம் உண்டா அப்படிங்கிற கடிதத்தை அனுப்புறாரு. உடனே அங்கிருந்து பதிலும் கிடைக்கின்றது. தீபாவளி அன்று கோவிலில் லட்ச தீப விழா நடந்தது. நிவேதனம் முடிந்து தீபாராதனை காட்டும் போது அர்ச்சகருடைய கவன குறைவால சுவாமியோட அழகிய பச்சை வண்ண பட்டு பீதாம்பரம் தீப்பிடித்துக் கொண்டது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் தீயை அணைப்பதற்குள் தானே அணைந்து விட்டது என்று அந்த கடிதத்தில் மன்னருடைய உறவினரும் எழுதி அனுப்பியிருந்தார். மன்னருக்கு இப்போதுதான் உண்மை புரிந்தது. பன்காஜி அன்று சொன்னது பொய்யல்ல, உண்மையே என்று. இப்படி ஒரு பக்தியா நான் பன்காஜியை தவறாக மதிப்பிட்டேன் என்று அரசரை நொந்து கொண்டார். பிறகு அவரிடம் ஓடிச் சென்று காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். கண்ணன் சந்நிதியில நடக்கிறத அறியக்கூடிய ஆற்றல் பன்காஜி கிட்ட இருக்கு. அப்படி அங்க நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பக்தர்கிட்ட இருக்க உன்னதமான பக்தியை நாம உணர்ந்துக்கணும். இவர் பக்தி முன்னாடி நாம பண்ற பக்தி வெறும் தூசு அப்படின்னு அரசருமே தெரிஞ்சுக்கிட்டாரு. அவருடைய பக்தியின் மகிமை அறிந்து இரு கிராமங்களை அவருக்கு மானியமாக கொடுக்கின்றார். அதில் கிடைக்கக்கூடிய வருவாயை பயன்படுத்தி விருந்தினர்களுக்கு உபச்சாரமும் பாகவத தொண்டு செய்து தன்னுடைய வாழ்நாளை பன்காஜியின் கழிக்கின்றார். அரசரும் தினந்தோறும் அவரை சந்தித்து வேத வேதாந்த விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். இருவரும் இணை பிரியாது பகவானுடைய பக்தியை அந்த நகர் பூராவும் பரப்பி வந்தார்கள். இந்த மாதிரி நாம பகவான் கிட்ட ஐக்கியம் ஆகணும்னா சதா பகவான் கூடவே நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் பகவானே சாட்சி என்று நாம் பகவானுடைய பாதையில் பயணிக்க வேண்டும். கனவிலோ நனவிலோ ஏதாவது நபருடைய ரூபத்திலோ பகவான் எப்போது நமக்கு உதவி கொண்டேதான் இருப்பார். அதை நான் ஒரு அனுபவசாலியாவும் உங்ககிட்ட சொல்றேன். நிச்சயமா உங்களுடைய பக்தி அதிகரிக்க அதிகரிக்க பகவான் உங்ககிட்ட லீலை பண்றத உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். கண்ணன் மேல உள்ள பற்று நமக்கு அதிகமாகும் போது நம்முடைய உள்ளுணர்வுகளை நமக்கான பாதையை காண்பிக்கும் கிருஷ்ண பகவானிடம் ஐக்கியப்படுத்தும். தொடர்ந்து கிருஷ்ண நாமத்தை சொல்லுங்க. கிருஷ்ண பக்தி உங்களுக்குள் எழுப்புங்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தாலும் வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.